அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து 2 ஏக்கர் அருமையான ஒரு தென்னந்தோப்புங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூராமே நாட்டு மரங்க. மரத்துக்கு ஒரு 15 to 17 வயசு தான் இருக்குங்க. காப்பு இருக்குங்க. அருமையான காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்க பார்த்தீங்கன்னா, உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் போதுங்க. கட் ரோட்டிலிருந்து பாருங்கள் ஒரு 1000 அடி உள்ளே போகிறோனுங்க பாருங்கள். 20 அடி பாதைங்க, பொது பாதைங்க. பாருங்கள், இந்த மஞ்சக்கல்லுலேருந்து இந்த மஞ்சக்கல் வரைக்குங்க அருமையான செம்மண் பூமிங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. பாருங்க, இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு இல்லைங்க. ஒரு 5 HP free service இருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தண்ணி விழுந்து அப்படியே காட்டுக்குள்ளே பாஞ்சிட்டு இருக்குதுங்க. பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு அமராவதி மெயின் வாய்க்கால் இருக்குது இல்லைங்க. வருஷத்தில் 9 மாதம் தண்ணி வாங்க பாருங்க. அந்த வீடு இருக்குது பாருங்க, வீட்டுக்கு பக்கத்தில் தான் அமராவதி மெயின் வாய்க்காலுங்க. வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருக்குங்க. பாருங்க, காயெல்லாம் பாருங்கள் எத்த சோடு இருக்குதுங்க. நல்ல காப்பலிங்க. ஜலமூலையில் போர் வந்துருங்க. நம்ம வாங்கினோம்னா ஒரு தொட்டி ஃபென்சிங் போட வேண்டியது இருக்குங்க. அருமையான நாட்டு மரங்க. சுற்றிலுமே விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. ஒரு வெங்காயம், கரும்பு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்குங்க. இந்த பூமிக்கு அமராவதி பாசனம் இருக்குதுங்க. தண்ணி பாருங்க, அருமையான ஜலமூலையில் ஒரு போருங்க. அப்படியே நேராக அந்த தொட்டியில் விட்டு தொட்டியிலேருந்து அப்படியே பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மெயின் வாய்க்கால்லேருந்து ஒரு 3 பூமி தான் தள்ளிங்க. கரெக்டாக தார் ரோட்டிலிருந்து கரெக்டாக ஒரு 1000 அடி உள்ளே வரணுங்க. 20 அடி தடவுங்க, பொது தடம் தானுங்க. பூரா எல்லாம் அளந்து கல் நெட்டியாச்சுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய கஸ்டமர், உடும்பேட்டை கஸ்டமர், தாராபுரம் கஸ்டமருக்கெல்லாம் அருமையாக செட் ஆகுங்க. காப்பு அருமையாக இருக்குதுங்க. நாட்டு மரம்ங்க. ஒரு கன்னி மூலையில் ஒரு வீடு ஒன்று போட்டு, ஒரு ஃபென்சிங் போட்டு, ஒரு தொட்டி போட்டால் அருமையான சொத்தாயிருங்க. சுற்றியுமே பாருங்க, எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. பூரா கரும்பு, வெங்காயம், தக்காளி, பூரா தோப்பு தானுங்க.
இந்த பூமி தேவைப்படுறவே என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. விலை பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் மொத்தமாக 1 கோடியே 10 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நல்ல காப்பில் இருக்குது, மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. தாராபுரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டரும், உடும்பேட்டையிலேருந்து ஒரு 18 கிலோமீட்டரும், காரத்தழுவுங்கிற ஏரியாவில் அமராவதி பாசனத்தோடு இருக்குதுங்க. எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துடுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த பூமி தேவைப்படுற என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9965059415. நன்றி, வணக்கம்.